தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், குரோதி வருடம் நிறைவடைந்து ஸ்ரீ விசுவாவசு வருடத்தில் நாம் அடியெடுத்து வைக்கும் இந்நாளில் அனைத்து மக்களுக்கும் அன்பையும் நிறைந்த ஆரோக்கியத்தையும் மிகுந்த மகிழ்ச்சியையும் வெற்றிகளையும் வாரி வழங்கும் ஆண்டாக அமைந்திட எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். சித்திரை ஒன்றே தமிழ் புத்தாண்டு என்பதற்கு அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் இருப்பதாக இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழ் புத்தாண்டையொட்டி தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி, பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் உள்ளிட்டோர் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து ஆளுநர் ஆர் என் ரவி வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், தமிழ் புத்தாண்டின் விசேஷமிக்க தருணத்தில் அனைவருக்கும், குறிப்பாக உலகெங்கிலும் உள்ள எனது தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இந்த நாள் நமது பெருமைமிக்க பண்டைய மற்றும் வளமான தமிழ் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியம், துடிப்பான நிகழ்காலம் மற்றும் நம்பிக்கைக்குரிய எதிர்காலத்தின் கொண்டாட்டமாகும் என்றும், புத்தாண்டு அனைவருக்கும் வளம், நல்ல ஆரோக்கியம், புதுப்பிக்கப்பட்ட ஆற்றல் மற்றும் ஏராளமான வாய்ப்புகளை கொண்டு வரட்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சித்திரையில் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வாழ்த்துவதாக கூறியுள்ளார். தமிழகத்தில் இந்த புத்தாண்டில் ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்றும் அவர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள தமிழ் புத்தாண்டு வாழ்த்துச் செய்தியில், இந்த இனிய புத்தாண்டை கொண்டாடி மகிழும் மக்களின் வாழ்வில் புதிய எழுச்சியும் மகிழ்ச்சியும் கிடைக்க வாழ்த்துவதாக கூறியுள்ளார். மக்களுக்கு வெற்றிகள் குவிக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சித்திரை திருநாளை கொண்டாடி மகிழும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த திருநாளில் அமைதி, வளம், முன்னேற்றம், வெற்றி, மகிழ்ச்சி, நல்லிணக்கம் உள்ளிட்ட அனைத்து நன்மைகளும் மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேபோன்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட தலைவர்களும் தமிழ் புத்தாண்டையொட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர்.